ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2032வது பகுதி. திருமங்கையாழ்வார் அவருடைய பெரிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 11ஆம் பத்து 7ஆம் திருமொழியின் 4வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அவயவங்கள் எல்லாம் எம்பெருமானை பேசுவதற்கும், எம்பெருமானை பாடுவதற்கும், எம்பெருமானை பார்த்து அனுபவிப்பதற்கும், எம்பெருமானை தொழுவதற்கும், இப்படியாக எல்லா அவயவங்களும் எம்பெருமானிடம் ஈடுபடுவதற்காகவே கொடுக்கப்பட்டன. அப்படி செய்யவில்லை என்றால் அந்த அவயவங்கள் எல்லாம் அவயவங்களே இல்லை என்று சொல்லி வருகிறார் இந்த திருமொழி முழுக்க. அந்த வகையிலே இன்றைய பாடல், இந்த 4ஆம் பாசுரம், நாவினுடைய செயல்கள் பேசுவதும் பாடுவதும் ஆகையால் வெட்டி பேச்சினை முன்பாடலில் கடிந்தார். அப்படி கடிந்தவர் வெற்றி பாட்டு பாடுதலை இந்த பாடலில் கடிந்தருளுகிறார். கூடா இரணியனை கூறுகிறாள் மார்பிடந்த, கூடா இரணியனை கூறுகிறாள் மார்பு இடந்த ஓடா அடலரியை உம்பரார் கோமானை, தோடு ஆர் நடுந்துழாய் மார்வனை, தோடார் நறுந்துழாய் மார்வனை, ஆர்வத்தால் பாடாதார் பாட்டு என்றும் பாட்டல்ல கேட்டாமே. கூடா இரணியனை கூறுகிறாள் மார்விடந்த ஓடா அடலரியை உம்பரார் கோமானை, தோடு ஆர் நறுந்துழாய் மார்வனை, ஆர்வத்தால் பாடாதார் பாட்டு என்றும் பாட்டு அல்ல கேட்டாமே. கூடா இரணியனை கூறுகிறாள் மார்விடந்த, தன்னோடு பொருந்தாத இரணியனுடைய மார்பை கூரிய நகத்தாலே கிழித்த கூடா இரணியனை கூறுகிறார். கூர் உகிர், உகிர் என்றால் நகம் என்று பொருள். கூரான நகத்தாலே மார்பினை கிழித்த ஓடா அடலரியை, பகைக்கு பின்வாங்காமல் இருக்கக்கூடிய பின்வாங்காத நரசிம்ம வடிவனாய் கூரா ஓடா அடல் அரியை உம்பரார் கோமானை, நித்திய சூரிகளுக்கெல்லாம் தலைவனாய் உம்பரார் கோமானை, தோடார் நறுந்துழாய் மார்வனை, இதழ்கள் நிறைந்த திருத்துழாய் நறுந்துழாய் மணமிக்க துழாய், அந்த திருத்துழாய் மாலையை நறுந்துழாய் மார்பனை மாலையை மார்பிலே அணிந்த எம்பெருமானை தோடார் நறுந்துழாய் மார்பனை ஆர்வத்தால் பாடாதார் பாட்டு. அவன் மீது விருப்பம் கொண்டு ஆர்வத்துடன் பாடாதவர்களுடைய பாட்டுக்கள் என்றும் பாட்டு அல்ல கேட்டாமே. எப்போதும் எந்த காலத்திலும் பொருளுடைய பாட்டுக்களாக மாட்டாது. பாட்டு செய்யுள் இருக்கும், அதிலே இலக்கணம் இருக்கலாம், ஆனால் அது பாட்டின் வகையிலே சேராது. எம்பெருமானை பற்றி பாடும் பாட்டுக்கள் மட்டுமே பாட்டுக்களாகும் என்று சொல்கிறார். இப்படிப்பட்டவருடைய பொருளற்ற வெற்றொலி ஆகிய பாட்டுக்களை கேட்கும் பாவம் உடையேம் நாம் என்று சொல்கிறார் இந்த பாசுரத்திலே. அடல் என்றால் ஈரம் பொருந்திய என்று பொருள். தன்னோடு பொருந்தாத பகைவனான இரணியனுடைய மார்பை தனது கூரிய நகங்களால் கீண்டருளிய அந்த இரணியனுக்கு பின்வாங்காத வீரம் பொருந்திய நரசிங்கமூர்த்தியானவனும், நித்தியசூரிகளுக்கு தலைவனும் இதழ்கள் நிறைந்த மனமுள்ள துளசி மாலை அணிந்த திருமார்பை உடையவனுமான எம்பெருமானை அன்புடனே பாடாதவர்களின் பாட்டுக்கள் ஒரு நாளும் பாட்டுக்கள் ஆகமாட்டா என்று பெரியவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம். மற்ற பாட்டுக்களை, அந்த வெற்றொலிகளை காதிலே கேட்கும் தீவினையை அடைந்திருக்கிறோம். பாட்டு அல்ல, அது நரி ஊளையிடுவதற்கு சமமாகும் என்று ஒரு உரையாசிரியர் உரை செய்திருக்கிறார். தன் அடியவனான பிரகலாதனுடன் அனுகூலித்து வாழப்பெறாமல் பகைவனாய், தந்தைதான், தந்தையும் மகனும் தான், ஆனாலும் கூட அவர்கள் அவனுடன் அனுகூலமாக வாழ முடியவில்லை இரணியனால். அதனாலே பகைவனாய் முடிய நின்ற இரணியனை ஆயுதத்தால் அல்லாமல், அவன் வாங்கி வந்த வரம் காரணமாக ஆயுதத்தால் அல்லாமல் தன்னுடைய கூர்மையான திருநகங்களாலே கிழித்து அவனை ஒழித்த வீரம் பொருந்திய நரசிம்ம மூர்த்தியானவனும், அந்த அவதாரத்தாலே பிரம்மன் முதலியவருக்கு குடியிருப்பு கொடுத்து தானே அவர்களுக்கு தலைவன் என்றதை நிலைநிறுத்தி கொண்டவனும், தன்னுடைய சுவாமித்துவத்தை நிலைநிறுத்தி கொண்டவனும், சிறுவனான பிரகலாத ஆழ்வானுக்கு விரோதியை போக்கி மாலையிட்டிருந்தவனுமான சர்வேஸ்வரனை அன்பு பரவசத்துடன் பாடுகின்றவர்களின் பாட்டுக்களே பாட்டுகளாகும். அல்லாதவருடைய பாட்டுக்கள் எல்லாம் நரி ஊளையிடுதலுக்கு சமமாயிருக்கும் என்கிறார். ஓடா அடலரியை, இரணியனை கண்டு பின்வாங்கி ஓடாத நரசிங்கம். இனி ஓடுதல் நடையாடுதலாய் நாட்டின் நடையாடாத சிறப்பான நரசிங்கம் என்று சொல்லலாம். ஓடுதல் என்றால் உலகத்திலே இருப்பது, ஓடிக்கொண்டிருப்பது, சாதாரணமாக இருக்கக்கூடியது. அப்படி சாதாரணமாக இல்லாதது ஓடா, நாட்டில் நடையாடாத சிறப்பான நரசிங்கம், ஓடா அடலரியை என்றும் பொருள் சொல்லலாம். அதாவது தமிழ், அதை ஏற்கனவே சென்ற பதிவிலே குறிப்பிட்டது போல தமிழ் விளையாட்டு எப்படி வேண்டுமானாலும் அதை பிரித்தும் அதனைக்கு சிறப்பாக பொருள் செய்ய முடியும். பல விதங்களில் பொருள் செய்யலாம். ஆனால் அப்படி செய்யும் போது அது உண்மையிலேயே சிறப்பு சேர்க்க வேண்டும்.
சில சமயம் எதிர்மறையாக பொருள் வந்துவிடும். அப்படி இல்லாமல் சிறப்பு சேர்க்கும்படியாக பொருள் செய்ய வேண்டும். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை. கூடா இரணியனை பகைவனாய் இறுதி வரை இருந்த இரணியனை, கூடா இரணியனை கூறுகிறாள் ஆயுதங்கள் இல்லாமல் தன்னுடைய திருநகத்தாலே மார்பு இடந்த வரங்களின் வலிமை, தோள்களின் வலிமை இவற்றால் திண்ணியதாக இருந்த இரணியனுடைய உடலை பிளந்தபடி மார்பிழந்த ஓடா அடலரியை, இரணியனுக்கு பின்வாங்காத அரியை என்று ஒரு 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 வகையாக பொருள் சொல்லலாம். அல்லது உலகத்திலே காணப்படாத வடிவுடைய வலிய அரி. ஏனென்றால் நரசிங்கம் உடல் சிங்கம், முகம் தலை சிங்கம், உடல் மனித உரு அல்லவா? அதுதான் நர சிங்கம், நரன் சிங்கமும் சேர்ந்தது. அப்படிப்பட்ட உலகிலே காணப்படாத வடிவுடைய வலிய அரி ஓடா அடலரியை உம்பரார் கோமானை இரணியன் முதலியவர்களை அழித்து பிரம்மன் முதலியவர்கள் தங்கள் தங்கள் இருப்பிடங்களிலே நிலையாக தீதில்லாமல் துன்பமில்லாமல் வாழும் வாய்ப்பினை அளித்து அவர்கள் உள்ளத்திலே திருமாலே பரம்பொருள் என்ற கருத்தினை நிலை பெறச் செய்தவனை, தன் சுவாமித்துவத்தை நிலைநிறுத்தி கொண்டவனை, தோடு ஆர் நறுந்துழாய் மார்வனை, சிறுவனாகிய பிரகலாதனுடைய பகையை போக்கி அந்த வெற்றி களிப்பால் மாலை சூடியிருந்தவனை, தோடார் நறுந்துழாய் மார்வனை ஆர்வத்தால் பாடாதார் பாட்டு என்றும் பாட்டு அல்ல, பெரு விருப்பத்தோடு தன்னிலை மறந்து பாடக்கூடிய பாட்டுக்களை தவிர, எம்பெருமான் மீது பாடக்கூடிய பாட்டுக்களை தவிர மற்ற பாடல்கள் பொருளற்ற இசைக்கூறுகளே ஆகும். கேட்டாமே அவை நரியின் ஊளைக்குச் சமம் என்று நிந்திக்கிறார் ஆழ்வார் என்று மிக நயம்பட உரை செய்திருக்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை. மீண்டும் ஒருவரை பாசுரத்தை அன்வயிக்கலாம். கூடா இரணியனை கூறுகிறாள் மார்பிடந்த ஓடா அடலரியை, கூடா இரணியனை கூறுகிறாள் மார்பிடந்த ஓடா அடலரியை, உம்பரார் கோமானை தோடார் நறுந்துழாய் மார்வனை ஆர்வத்தால் பாடாதார் பாட்டு என்றும் பாட்டு அல்ல கேட்டாமே என்ற இந்த அற்புதமான பாடல் அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச Ramanuja Dasan, திருவரங்கம். கூடா இரணியனை கூறுகிறாள் மார்பிடந்த ஓடா அடலரி நரசிம்ம திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி எடையார் சீயம் கலிகன்றி ஆலிநாடன் பரகாலன் கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.
வியாக்கியான சக்கரவர்த்தி, ராமாயண பெருக்கர், பரமகாருணிகர், உரை பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.